ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபன் வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சிட்ருக்கேன். என்னென்னா, நம்ம தங்கச்சி பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து ரெண்டு மாதம் இப்போ வந்து முழுகாமல் இருக்காப்புல. ஃபஸ்ட்டு செக்கப்பும் வந்து முடிச்சாச்சு. இது இன்னைக்கு வந்து செகண்ட் செக்கப்பு வர சொல்லியிருக்காங்க, டாக்டர் வர சொல்லியிருக்காங்க. அதனால் வா கிளம்பி வா அப்படின்னு சொல்லியிருக்கா. அது இல்லாமல் இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பத்து மணிக்கு கிளம்பி ஸ்டோரில் போய் அவங்களுக்கு அந்த நட்ஸு கேட்டிருக்கா. வால்நட் இருக்கு இல்லையா, அந்த நட்ஸ் அப்படியே வரும்போது வாங்கிட்டு வா, அப்படியே ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கா. சரி, அதனால் இறங்கி ஃப்ரூட்ஸும் நட்ஸெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு நான் வந்து போகணும். அதனால் கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். அங்கே போயிட்டு அவளை நான் உங்களுக்கு காட்டுறேன் நான், ஓகேவா? ஆ இவங்க தான் தங்கச்சி பொண்ணு. ஹாஸ்பிட்டலில் வந்துட்டோம், வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எப்போ கூப்பிடுறாங்கன்னு தெரியல. ஆஸ்பத்திரிக்கெலாம் வந்துட்டோன்னா ஒரு நாளே போயிடும். புளி சாதம் எல்லாம் கட்டிட்டு வந்தோன்னா அந்த மாதிரி. ஆனால் சாப்பாடு கொண்டு வரல. அவ மத்தியானம் லேட் ஆச்சுன்னா பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, சாரதி இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன வந்து ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. சொன்ன பிறகு தான் வந்து என்னன்னு தெரியும் நமக்கு. ஆனால் டாக்டர் அம்மா பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். Thank you.